108 வரல. 108 வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார்.
போலீஸ் வர்ற ஒரு ஆக்சிடெண்ட்டு ஒரு விபத்து ஆகி போச்சுன்னா போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி போலீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. சிஐடி ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அவருக்கு முன்னாடி நான் போயிடுவேன்.
பெங்களூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவர் எல்லாருக்கிட்டையும் சொன்னார். டிராக்டர் பட்டம் வந்து பத்திரிக்கை வரப்போகுது, நம்மளுக்கு வந்து டிராக்டர் பட்டம் எனக்கு கொடுக்க போகிறாங்க, எனக்கு பத்திரிக்கை வந்தவுடனே போவோம், பெங்களூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவர் எல்லாருக்கிட்டையும் சொன்னார். சரி, நம்ம வீட்டுக்காருக்கு டாக்டர் பட்டமே கொடுக்க போகிறாங்களேன்னு
சரின்னு விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் நற்சான்றிதழ் கேட்டிருக்காங்க. எல்லோரும் ஊரே வந்து விசாரணை பண்ணி தான் எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. போலீஸ் வர்ற ஒரு ஆக்சிடெண்ட்டு ஒரு விபத்து ஆகி போச்சுன்னா போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி போலீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. சிஐடி ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அவருக்கு முன்னாடி நான் போயிடுவேன். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி குப்பை குடியில் கோயில்லையே ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டார். 7 நாள் பாடி. நான் ஒரு ஆள் தான் பாயை வச்சு கட்டி தூக்கி வச்சாங்க. யாரும் இறக்க வர மாட்டேன்ட்டாங்க. உள்ளே தூக்கிட்டு போகிறதுக்கு 1500 வாங்கிட்டாங்க. இந்த வேலை தலைவரையாக போச்சு.
தொழிலுக்கு போனாங்க. மழைன்னு இருக்காது, வெயிலுன்னு இருக்காது. அப்போ 108 வரல. 108 வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார். போனால் பாச்சாந்துக்குள்ளேயும் போவார். 1 மணின்னு இருக்காது, 2 மணின்னு இருக்காது. அவர் போகையில் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். மழை அரச மரத்துக்கிட்ட இருந்தோம். 33 வருஷமாக இருந்தோம் நாங்கள் அங்கே. திருவங்குளம் காட்டுக்குள்ளே கூட வந்து பாடி கிடந்து எங்கள் மூட்டையை கட்டி ஒரு காட்டுக்குள்ளே கிடந்து அழுவி போச்சு. அந்த வாடையோடு அப்படியே துணியெல்லாம் இப்போ போட மாட்டார், கொள்ள மாட்டார், கட்ட மாட்டார். தூக்கி அவரே தூக்கி வண்டியில் வச்சு கொண்டுக்கிட்டு வருவார். அப்படியெல்லாம் பண்ணார், தேவை செஞ்சார். அப்புறம் அப்புறம் எனக்கு தைரியம் வந்துருச்சு.
நடக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஆழ்ந்த வெள்ளம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பொருள் அது. டாக்டர் பட்டங்க சர்வ சாதாரணம் இல்லை. ஆண்டவனோட அமைப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் உடனடியாக போவேன். விளம்பரத்துக்கு கூப்பிட்டாக்க போக மாட்டேன். உயிருக்கு ஆக்சிடெண்ட்டு விபத்துன்னு பாடி ஏற்றணும்னாக்கா அதுக்கு தான் முதலிடம். அது மாதிரி தான் ஓட்டுவேன். ஆனால் அந்த பாடினாக்கா உடனே சொன்னாக்கா நான் போய் ஏற்றிட்டு போய்.